வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறுதினத்திற்கு கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த தாங்கள் அனைவரும் அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் 17ஆம் நாள் 3/10/2024 வியாழக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை தங்களுக்கு தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்ல இருக்கின்றோம். இன்றைய தினம் ஸ்ரீ சாரதா நவராத்திரி ஆரம்பம். ஆகவே இன்று முதல் 10 நாட்களும் திதிவார நட்சத்திர யோகம் எதுவுமே கிடையாது. ஏனெனில் இந்த 10 நாட்களுமே சுப நாட்கள் தான். காரணம் என்னவென்றால், சாக்ஷாத் ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி ஆதிபராசக்தியானவள் பூலோகத்திலும் நமது கிரகங்களிலும் இல்லங்களிலும் வாசம் செய்கிறார்கள். அதாவது அம்பாளே தங்கி இருப்பதால் தான் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய விசேஷம் என்னவென்றால், ஸ்ரீ சாரதா நவராத்திரி 1ஆம் நாள் ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி பூஜை விஷ்டி. நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே இன்று முதல் ஸ்ரீ சாரதா நவராத்திரி பூஜையானது தங்களது கிரகத்திலே இல்லத்திலே நடைபெறும் இந்த பூஜையானது லோகத்தில் உள்ள அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்பதற்காக தினந்தோறும் பூஜையை நமது சேனலிலே ஒளிபரப்பப்படும் என்பதை தாங்கள் அனைவருக்கும் தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே அனைவரும் முதல் நாள் முதல் பூஜையை தங்களது இல்லங்களிலே மாலை நேரத்திலே ஒலிக்க வைத்து சாட்சாத் ஸ்ரீ லலிதா பரமேஸ்வருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வியாழக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி புரட்டாசி மாதம் 17ஆம் நாள். ஆங்கில மாதம் தேதி அக்டோபர் மாதம் 3/10/2024. சூரியோதயம் காலை 6:05. அயனம் தட்சிணாயனே. ருது வருஷ ருதோ. மாதம் பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்விரை. திதியானது ஆஸ்வீஜ சுத்த பிரதம்யாம் பிரதமை திதி 51 நாழிகை 24 வினாடி. பின்னிரவு 2:39 வரை. அதன் பிறகு துதியாம் துதியை திதி. ஸ்ராத்த திதியானது ஆஸ்வீஜ சுத்த பிரதம்யாம் பிரதமை திதி. இந்த பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அனைவரது குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கு, அந்த வம்சத்தில் பிறந்தவர்களுக்கு சிராத்த திதியானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதம்யாம் பிரதமை திதி. ஆகவே சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களாக பிறந்த தங்களை அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ புரட்டாசி மாதம் சுக்லபக்ஷ பிரதமை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். அதே சமயம் இந்த பிரபஞ்சத்தில் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களாக பிறந்த அனைவரது உங்களது குடும்பத்திலும் உங்களுக்கு சிரார்த்த திதியானது ஆஸ்வீன மாசே ஐப்பசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதம்யாம் பிரதமை திதி. அதாவது சாந்திரமானக்காரர்களாக பிறந்த உங்கள் அனைவரது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆஸ்வீன மாதம் ஐப்பசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதமை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நீங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தோஷம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். அதாவது இந்த சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் ஐப்பசி மாதம் துலா மாத தர்ப்பணமானது இன்றுதான் செய்ய வேண்டும். சாந்திரமானக்காரர்கள் அனைவரும் ஐப்பசி மாதம் துலா மாத தர்ப்பணத்தை இன்றுதான் செய்ய வேண்டும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதாவது சௌராஜமானக்காரர்களாக இருக்கட்டும், சாந்திரமானக்காரர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் உங்களது பித்திருக்களுக்கு அவர்கள் இறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கிறதோ அந்த திதியில் தான் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்ய வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அப்படி செய்தீர்களேயானால் உங்களது பித்திருக்கள் முன்னோருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நிச்சயமாக உங்களை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ வருஷா வருஷம் நீங்கள் அவர்களுக்கு இந்த பித்திருக்கர்மாக்களை செய்தீர்களேயானால் பித்திருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் பித்திருக்கள் முன்னோருடைய சாபமானதும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்கள் நிச்சயமாக வரும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய வாசரமானது குருவாசனை, கிழமை வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் 25 நாழிகை 39 வினாடி, மாலை 4 மணி 21 நிமிடம் வரை. அதன் பிறகு சித்ரா நட்சத்திரம். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகத்தில் புரட்டாசி மாதத்தில் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால் ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அவரவர்கள் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கிறதோ அதுதான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் நாம் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள அனைத்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் நமது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது என்றும் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம்.
இன்றைய விசேஷம் ஸ்ரீ சாரதா நவராத்திரி 1ஆம் நாள் ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி பூஜை இஷ்டி. இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் 1:35 முதல் 3:05 வரை. யமகண்டமானது காலை 6:05 முதல் 7:35 வரை. குளிகை காலமானது காலை 9:05 முதல் 10:35 வரை. இன்றைய நல்ல நேரமானது இன்று காலை 9:05 முதல் பிற்பகல் 12:05 வரை. சுக்கிரன் புதன் சந்திரன் ஓரைகள். சூலமானது தெற்கு, பரிகாரமானது தைலம் நல்லெண்ணெய். சந்திராஷ்டமம். சதபிஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 3:05 முதல் காலை 9:44 வரை சந்திராஷ்டமம். சதபிஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 9:44 முதல் மாலை 4:21 வரை சந்திராஷ்டமம். பூர்வ புரட்டவதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 4:21 முதல் இரவு 10:56 வரை சந்திராஷ்டமம். பூர்வ புரோஷ்டபதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 10:56 முதல் பின்னிரவு வெள்ளிக்கிழமை என்ற அதிகாலை 5:33 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.